Welcome friends, இது உங்கள் Global Empire Tamil. முன்னாள் பிரிட்டிஷோட பிரதமர் போரிஸ் ஜான்சன் உக்ரைன் ரஷ்யா வார ட்ரம்ப் எண்டு பண்ணுறதை பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டோட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் ஒன் வீக்காக பார்த்துருப்பீங்க, உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு அமெரிக்க அரசாங்கம் ரொம்ப முனைப்போட செயல்பட்டு வராங்க. குறிப்பாக சவுதி அரேபியாவில் ரஷ்யாவை கூப்பிட்டு அமைதி பேச்சுவார்த்தைக்கு பேசினாங்க. அதில் ஜெலன்ஸ்கியை கூப்பிடலை. இந்த மாதிரி பல சர்ச்சைகள் இருந்துச்சு. இதுக்கு யூரோப்பும் எதிர்ப்பு தெரிவிக்க பதிலுக்கு அமெரிக்காவும் ஒரு சில விளக்கங்கள் கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில முன்னாள் பிரிட்டன் அதிபர் போரிஸ் ஜான்சன் உக்ரைன் ரஷ்யா வார ட்ரம்ப் முடிவு கொண்டு வரதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு பாயிண்ட் பேசியிருக்கிறாரு. அவர் போட்ட ட்வீட்ல இதை பற்றி என்ன சொல்றார் அப்படின்னா, ட்ரம்ப் இந்த போரை முடிக்கிறதுக்கு பண்ற முயற்சிகளை ஐரோப்பா விமர்சிக்கிறதை விட்டுட்டு அதில் உள்ள சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். குறிப்பாக ஜப்பான் வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் அமெரிக்காவோட பேர்ல் ஹார்பர் அட்டாக் பண்ணதுனால தான் அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அமெரிக்கா ஜப்பான் மேலே அணுகுண்டு வீசினாங்க. அந்த டைமில் வாண்டடாக அமெரிக்கா ஜப்பான் மேலே போருக்கு போல ஜப்பான் போருக்கு வந்து தாக்குதல் நடத்தினால தான் பதிலுக்கு அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தினாங்க. அதே மாதிரி முதல்ல உக்ரைன் போருக்கு போல முதல்ல தாக்குதல் நடத்தி போற ஆரம்பிச்சது ரஷ்யா தான். பதிலுக்கு உக்ரைன் அவங்கள பாதுகாத்துக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் அமெரிக்கா பண்ணது சரி அப்படின்னா இப்போ உக்ரைன் பண்றது சரி அப்படிங்கிற மாதிரி செகண்ட் வேர்ல்டு வாரையும் உக்ரைன் ரஷ்யா வாரையும் போரிஸ் ஜான்சன் கம்பேர் பண்ணி பேசியிருக்கிறாரு. இது போக இன்னொரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா அமெரிக்கா உக்ரைன்ல ஒரு எலெக்ஷன் நடத்தணும் குறியா இருக்கிறாங்க. ஆனா போர்க்காலத்துல எந்த நாட்டிலையும் எலெக்ஷன் அவ்வளோ சீக்கிரம் நடத்த முடியாது. செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல யூகேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் எலெக்ஷன் நடத்தலை. அந்த மாதிரி தான் இப்போ உக்ரைன்லேயும் போர்க்காலத்தில் எலெக்ஷன் நடத்துறது கஷ்டம். அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் நடந்தால் ஜெலன்ஸ்கிக்கு நாலு பர்சன்டேஜ் தான் மக்கள் ஆதரவு இருக்குன்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. அப்படி இல்லை, ட்ரம்ப்புக்கு அமெரிக்காவில் எவ்வளோ மக்கள் ஆதரவு இருக்குதோ அந்த அளவுக்கு ஜெலன்ஸ்கிக்கு உக்ரைனில் மக்கள் ஆதரவு இருக்குது. இந்த போர்க்காலத்தில் கிட்டத்தட்ட சுமார் முந்நூறு பில்லியன் கிட்ட ரஷ்யாவோட சொத்துக்களை ஃப்ரீஸ் பண்ணி முடக்கி வச்சிருக்கிறோம். அதெல்லாம் பெல்ஜியமில் இருக்குது. அந்த சொத்துக்களை விற்று அதை வச்சு உக்ரைனுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு பிரான்ஸும் பெல்ஜியமும் முட்டுக்கட்டையாக இருக்காங்க. எதுக்காக அந்த ஃப்ரீஸ் பண்ண சொத்துக்களை அப்படி வச்சுருக்காங்கன்னு தெரில. அதெல்லாம் எடுத்து உக்ரைனுக்கு உதவணும். இந்த எல்லா ஃபேக்டரியும் கன்சிடர் பண்ணிட்டு தான் ட்ரம்ப் கூட அமைதி பேச்சுவார்த்தைக்கு நம்ம பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அந்த கம்ப்ளீட் ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் குறிப்பாக செகண்ட் வேர்ல்டு வாரையும் உக்ரைன் ரஷ்யா வாரையும் கம்பேர் பண்ணி பேசியிருந்தாரு. அதில் அவர் பேசின விஷயங்கள் கரெக்டாக அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்ப்போம். செகண்ட் வேர்ல்டு வாரில் போரில் German empire, Italian empire, Japanese empire ஒரு பக்கமும், இந்த பக்கம் Soviet Union, United Kingdom, France ஒரு பக்கம் இருந்தாங்க. பிரான்ஸு ஒரு கட்டத்தில் சரணடைஞ்சிட்டாங்க. சும்மா இருந்த அமெரிக்காவுடைய பேர்ல் ஹார்பரை வாண்டடாக ஜப்பான் அட்டாக் பண்ணதுனால தான் பதிலுக்கு கவுண்டர் அட்டாக் பண்ணுற மாதிரி அமெரிக்கா போருக்குள்ளே நுழைஞ்சு ஜப்பானையும் பீட் பண்ணாங்க. அதே மாதிரி முதல்ல போருக்குள்ளே வந்தது ரஷ்யா தான். கிரிமியா அட்டாக் பண்ணி முதல்ல அட்டாக் பண்ணது ரஷ்யா தான். அவங்களுக்கு கவுண்டர் அட்டாக் உக்ரைன் கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் அமெரிக்கா பண்ணது கரெக்ட் அப்படின்னா இப்போ உக்ரைன் பண்ணுறது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி போரிஸ் ஜான்சன் மீன் பண்ணி பேசுகிறாரு. நம்ம வேர்ல்டு ஹிஸ்டரியை பற்றி மேலோட்டமாக படிக்கும்போது இப்படி தான் கேட்டிருப்போம். அமெரிக்கா சும்மா தான்ப்பா இருந்தாங்க, தேவையில்லாமல் ஜப்பான் தான் பேர்ல் ஹார்பர் அட்டாக் பண்ணி அமெரிக்கா போருக்குள்ளே கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மை அது கிடையாது. ஆக்சுவலாக அமெரிக்கா அதுக்கு முன்னாடியே இன்டைரக்டாக போரில் இருந்தாங்க, இன்டைரக்டாக ஜப்பானை சீனிக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த டைமில் ஜப்பான் எம்பையர் தனக்கு கீழே சரணடைஞ்ச நாடுகளுடைய வீரர்களை, மக்களை ரொம்ப மோசமாக நடத்துவாங்க, கொடுமைப்படுத்துவாங்க, பதிலுக்கு அணுகுண்டு வீசப்பட்டு அவங்க அனுபவிச்சாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மைதான், அதை மறுக்க விரும்பலை. பேர்ல் ஹார்பர் அட்டாக்கு முன்னாடி அமெரிக்கா டேரக்டாக போரில் இறங்காட்டியும் யூகே, சோவியத் யூனியன், பிரான்ஸ் மாதிரியான அலைடு ஃபோர்ஸஸுக்கு வெப்பன் சப்ளை பண்ணி இன்டைரக்டாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அந்த பசிபிக் ரீஜனில் யூகே சோவியத் யூனியனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஜப்பானுடைய பொருளாதார மற்றும் இராணுவ போக்குவரத்தை பிளாக் பண்ணுறது, அவங்களுக்கு பல வகைகளில் பொருளாதார தடை போடுறதுங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வம்பிழுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு ஜப்பானும் பதிலுக்கு பான் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஜப்பான் எவ்வளோ சொல்லி அமெரிக்கா கேட்கல, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அலைடு ஃபோர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி. அதனால பதிலுக்கு ஜப்பான் வந்து இந்த இடத்துல எப்படியாவது அமெரிக்காவோட டாமினன்ஸை ஒடுக்கணும், இந்த பசிபிக் ரீஜனில் அமெரிக்காவோட ஆட்டத்தை ஒடுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க அலைடுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்ம அலைடுக்கு எதிராக போராடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக பேர்ல் ஹார்பரை ஜப்பான் அட்டாக் பண்ணாங்க. ஸோ இந்த இடத்துல ஜப்பான் வந்து வாண்டடாக அமெரிக்காவுடைய பேர்ல் ஹார்பரை அட்டாக் பண்ணல. அதுக்கு முன்னாடியே அமெரிக்கா வந்து ஜப்பானுக்கு பல விதங்களில் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க, பல விதங்களில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வேறு வழி இல்லாமல் தான் ஜப்பான் அமெரிக்காவுடைய பேர்ல் ஹார்பர் அட்டாக் பண்ணாங்க. ஸோ இந்த பேர்ல் ஹார்பர் அட்டாக் சம்பவத்துக்கு அமெரிக்காவும் ஒரு காரணம். ஆனால் ஜப்பானும் போரில் கொஞ்சம் கொடூரமாக தான் நடந்துக்கிட்டாங்க. அதுக்கு பதிலுக்கு நல்லா அமெரிக்கா கிட்ட வாங்கி கட்டினாங்க, அது வேற விஷயம். இப்போது சேம் அதே மாதிரி தான் உக்ரைன் ரஷ்யா வரும். வாண்டடா ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே போர் தொடுக்கலை, வாண்டடா ரஷ்யா இந்த போருக்குள்ளே என்ட்ராகலை. அதை கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப வருஷமாக வெஸ்டர்ன் மீடியாஸ்னால ரஷ்யாவில் இந்த போர் ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒன் சைடு ப்ராபகண்டாவே ஓடிட்டு இருக்குது. அமெரிக்கா, யூரோப், நேட்டோ இவங்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எப்படியாவது பால்டிக் ரீஜனில் ரஷ்யாவுடைய டாமினேஷனை இன்னும் குறைக்கணும். அதுக்கு அங்கே அவங்க பிளாக் பண்ண நம்ம உக்ரைனை ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணணும். அதுக்கு நாங்கள் உங்களை நேட்டோவில் சேர்த்துக்கிறோம், யூரோப் யூனியனில் சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உக்ரைன் அதிபரை மடைமாற்றி தனக்கு கீழே தான் சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி ஒரு தலைவர் அங்கே இருக்கணும். ஆனால் அங்கே அப்போ இருந்த தலைவர் ரஷ்யா சப்போர்ட்டராக இருந்தார்.
அப்போ பதவியில் இருந்த ரஷ்யா சப்போர்ட்டரான விக்டர் யானுகோவிச் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருந்தால் நம்ம பிளானை நிறைவேற்ற முடியாதுங்கிறதுனால அவருக்கு அப்போ கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. அதை அவங்களுடைய வெஸ்டர்ன் மீடியா வச்சு பெருசாக்கி பெருசாக்கி மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு அவர் மேலே கிளப்பி நாட்டை விட்டே ஓட வச்சுட்டாங்க. அந்த டைமில் உக்ரைனுடைய அரசியல் காமெடி நிகழ்ச்சிகளில் நடிச்சிட்டு இருந்த காமெடி ஆக்டர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை ஒரு பெரிய ஹீரோ மாதிரி மக்கள் மத்தியில் ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் அரசியலுக்கு வர வச்சு மக்களால் பெரிய சப்போர்ட்டோட அதிபராக தேர்ந்தெடுக்க வச்சாங்க. அப்போது கிரிமியாவை அதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினாலே பிடிச்சிருந்தாலுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா பைடன் கவர்மெண்ட்டில் போருக்கு போகலாம் ரஷ்யா விரும்பலை. எத்தனையோ தடவை நீ நேட்டோவில் சேராத, நம்ம என்ன வேணால் டீலிங் பேசிக்கலாம், நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி இதை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைக்கு புட்டின் முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஆனால் யூரோப் அமெரிக்கா பேச்சை கேட்டுட்டு ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, யூரோப் அமெரிக்கா பேச்சை கேட்டுக்கிட்டு எப்படியாவது ரஷ்யாவே போரை தொடங்கணும், ரஷ்யாவை வாண்டராக போருக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ரஷ்யாவுக்கு எதிராக பல வேலைகள் பண்ணார். ஜியோ பாலிட்டிக்ஸில் ரஷ்யாவுக்கு எதிராக பல காய்களை நகர்த்தினார். இது புட்டினையும் ரஷ்யாவையும் பயங்கர கோபத்துக்கு உள்ளாக்கிச்சு. இது போக இன்னொரு பெரிய விஷயம் பண்ணார். உக்ரைனில் ரஷ்ய மொழி பேசுகிற சிறுபான்மை மக்களை இரண்டாம் தட்ட குடிமக்களை நடத்தினாரு. ரஷ்யா மொழியை பேன் பண்ணாரு. நீங்கள் ரஷ்யன் பேசக்கூடாது, உக்ரைனியன் தான் பேசணுங்கிற மாதிரி அவங்க மேலே பல கட்டுப்பாடுகள் விதிச்சார். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் யூரோப்பும் அமெரிக்காவும் எதிர்பார்த்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் மேலே போரை தொடங்கினாங்க. இப்போது அந்த செகண்ட் வேர்ல்டு வாரையும் இந்த உக்ரைன் ரஷ்யா வரையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன், யார் முதல்ல இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு. எப்படி செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜப்பான் வந்து அமெரிக்காவுடைய பேர்ல் ஹார்பர் அட்டாக் பண்ணுறதுக்கு அமெரிக்கா பல வகைகளில் குடைச்சல் கொடுத்து தூண்டுனாங்களோ அதே மாதிரி தான் ரஷ்யா உக்ரைன் மேலே போர் தொடுக்கிறதுக்கு இந்த பக்கம் யூரோப்பு உக்ரைன் அமெரிக்கா சேர்ந்து ரஷ்யாவை தூண்டி விட்டாங்க. ஜப்பான் அமெரிக்கா விஷயத்துலையும் சரி, உக்ரைன் ரஷ்யா விஷயத்துலையும் சரி, ரெண்டு சைடும் தப்பு இருக்குது. ஆனால் ப்ரொஜெக்ட் ஆனது ஒரு சைடு, ஜப்பான் தப்பு ரஷ்யா தப்புங்கிற மாதிரி ஒன் சைடாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. போரிஸ் ஜான்சன் சொன்ன மாதிரி ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் போரை தூண்டுனது இந்த சைட்லேருந்து போர் ஆரம்பிக்க தூண்டுனாங்க, அவங்க போர ஆரம்பித்தாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ தப்பு ரஷ்யா அண்ட் உக்ரைன் ரெண்டு சைட்லையுமே இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம போரிஸ் ஜான்சனை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியே ஆகணும். இந்த போருக்கு ரஷ்யா தான் காரணம்னு சொல்லி முழுக்க முழுக்க ரஷ்யா மேலேயே பழி போட்டு இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இந்த போர் முடியாமல் மூணு வருஷமாக இழுத்துட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த போரிஸ் ஜான்சன் தான். இவர் மனசு வச்சிருந்தார் அப்படின்னா இந்த போரை எப்போ நிப்பாட்டியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எப்படியாவது உலக அரங்கில் ரஷ்யாவோட செல்வாக்கை குறைக்கணும், ரஷ்யாவை தனிமைப்படுத்தணும்னு சொல்லி ரஷ்யாவை முடிச்சு கட்டணுங்கிற பிளான்லேயே இந்த போரை முடிக்காமல் இழுத்துட்டே போயிட்டாரு. மற்ற யூரோப் கண்ட்ரிஸ்லாம் கன்வின்ஸ் பண்ணி இந்த போரை நிப்பாட்டாமல் ரஷ்யா மேலே பொருளாதார தடை போட்டு இந்த போரை பெரிய லெவலில் எஸ்கலேட் பண்ணுறதுக்கு முக்கியமான விஷயங்களை இன்ஜெக்ட் பண்ணதே இந்த போரிஸ் ஜான்சன் தான். ஏன்னா இவர் யூகேயோட பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது தான் போர் ஆரம்பிச்சுது. அதில் இவர் பங்கு நிறைய உண்டு. புட்டின் சைட்ல இருந்தும் ரஷ்யா சைட்ல இருந்தும் எத்தனையோ தடவை உக்ரைனுக்கு நெகோசியேஷனுக்கு, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. ஆனால் எல்லா பேச்சுவார்த்தை அழைப்புகளையும் பிளாக் பண்ணது போரிஸ் ஜான்சன். அப்புறம் இவர் பதவியிலேருந்து விலகிட்டாரு. அப்புறம் லிஸ்டர்ஸ் வந்தாங்க, ரிஷி சுனக்லாம் வந்தார். ரிஷி சுனக் வந்த பிறகும் பதவியில் இல்லாமல், எந்தவித பொறுப்புகளில் இல்லாமல் இருந்தும் கூட அவர் நேராக உக்ரைனுக்கே போய் ஜெலன்ஸ்கியை சப்போர்ட் பண்ணிட்டு வந்தார். இப்போ வரைக்கும் அடுத்த அதிபர் மாறியாச்சு, ஸ்டார்மர் வந்துட்டார். இப்போ வரைக்கும் தொடர்ந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. இவருக்கு ரஷ்யா சுத்தமாக பிடிக்காது. குறிப்பாக புட்டினை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. எந்த அளவுக்கு பிடிக்காதுன்னா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வீட்டில் இருந்துட்டு புட்டினை கெட்ட கெட்ட வார்த்தை திட்டிலாம் வீடியோ போட்டார். அந்த அளவுக்கு இவருக்கு புட்டின் மேலே வெறுப்பு. இந்த போர் இன்னும் நிற்காம எஸ்கலேட் ஆகணும் அப்படிங்கிறதான் இவரோட ஆசை. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ உள்ள கரண்ட் யூரோப் லீடர்ஸ்டையும் இவர் அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்காரு இந்த போரை பற்றி. ஆனால் ட்ரம்ப் வந்து இந்த போரை முடிக்கிறதுக்கு பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால ட்ரம்ப் போரை நிப்பாட்டிடுவாரோ அப்படிங்கிற வெறுப்பில் இந்த மாதிரி ட்வீட்லாம் போடுறாரு. மற்றபடி இவர் நினச்சிருந்தாலே போரை நிப்பாட்டிருக்கலாம். இந்த போருக்கு முழுக்க முழுக்க ஆணி வேறே இவர் தான். ஆனால் எந்த ரீசனுக்காக இந்த போர் வந்து நடக்கணும், நிற்கவே கூடாதுன்னு ஆசைப்பட்டாரோ கடைசி வரைக்கும் அந்த ரீசனை இவரால் அச்சீவ் பண்ணவே முடியல. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட நான் அகைன் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் ஃபைனலி thanks for வாட்சிங்.